நீ எப்போ வருவ? சிரிச்சுக்கிட்டே இருக்கியவா?
எப்போ வருவீங்க சொல்லு.
அடே அப்பா,
ஹலோ. அடடடடடடா, என்ன அது பாதி எலும்பு தூங்கிருச்சு.
அவரப்பா.
சரி, அப்பா சொல்லியிருக்காரு கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காட்டுக்கு காவலுக்கு போறதுக்கு முன்னாடி அப்பனு மையனை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போறேன் அப்படின்ட்டு. வேட்டைக்கு போறதான் போறாங்க, அவரோட காதலை என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு போறதுக்கு முன்னாடியே.
சரி.
அவருடைய காதலை என்கிட்ட சொல்லிட்டு போனாலும் நானும் வந்ததுல இருந்து தேடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் என்கிட்ட வந்தது இன்னும் வந்த பட்ட காணோம். எங்கே தான் போனாருன்னு தெரில.
ஆ
வேட்டைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் ஆளை காணோம்.
ஆ
இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, என் தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, எடுத்து வளர்த்த பொண்ணு,
ஆ
அந்த பொண்ணு காட்டுக்கு காவலுக்கு போகுது, அதுக்கு துணையா நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சரி.
நான் வந்துட்டேன். எனக்கு அடுத்து தோழியும் வருவா எங்க காட்டுக்கு காவலுக்கு.
காவலுக்கு.
ஆமா, காவலுக்கு நாங்கெல்லாம் அம்மா நான் தோழி எல்லாம் 3 பேருமே காட்டுக்கு போறோம் காவலுக்கு.
சரி.
காவலுக்கு போறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அங்கே போகும்போது என்னன்னா ஒரு கொடூரமான மிருகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
என்ன என்ன மிருகம்?
மிருகன் சொல்லும் போதே எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு.
சரி.
காட்டுக்கு காவலுக்கு போல அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோதான் இருக்கும்.
ம்.
சிங்கம், புலி, கரடி, யானை, புலி, சிறுத்தை,
அந்த மிருகங்கள்லாம் செத்துரும்.
அது சாவாது.
நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மிருகம் செத்துரும்.
ஆஹ, பின்ன சாவடிக்கிறது தானே போயிருக்கிறோம்.
அதாவது புலியை வந்து விரட்டியது யார் தெரியுமா?
ம்,
ஒரு பெண் தான்.
யாருங்க?
அந்த மரம் இருக்குல்ல, அதை வச்சு விரட்டி,
ஆமா, வீர தமிழச்சி. ஆ, கண்டிப்பா.
உங்களை கண்டா எல்லாம் ஓடிடும்.
அதனால
நாங்கள் தான் ஓடிடுவோம், நாங்களும் ஓடிடுவோம்.
அது சரி. நானும் ஒருத்தரை மனசார விரும்புறேன்.
இப்போவா அப்போவா இல்லை எப்பவுமா இல்லை சமயத்துக்கா?
ம், அப்பவே சேச்சே, நீங்க என்ன விட்டா நடுவுல சைடுல ஓரத்துல கேட்டுட்டு இருக்கியே.
நம்ம தொழிலே அதானே.
அதானே. அது சரி. காதல் எப்போ வரும், எப்படி?
என்னைக்கு நம்ம ஒரு காதலை ஒரு இடத்துல வச்சிருக்கோம்.
காதலை பொறுத்தவரை எப்போ எப்படி எந்த நிமிஷத்துல வரும்னு யாருக்குமே தெரியாது.
என்னடா மனே என்ன ஓகே? ஆமாம் ஆமாங்க, அவளே ஒத்துக்கிறேன்.
இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பச்சை பிள்ளை போய் சொல்லுமா?
பச்சை பிள்ளை நீங்களா சொல்லிக்கிட்டா ரைட்டு தான். அது சரி. எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்பம்மா சொல்லுவ?
ஆடியில செய்தி சொல்லி
ஆடியில் செய்து சொல்லி ஆவணி செய்து
கல்யாணத்தை பண்ணிட வேண்டியது. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான். சுதிய மேல வைக்கிறார்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியை செய்தி வச்சு செய்தி சொன்ன மண்ணு வருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
கவனிச்சா சரியா இருக்கும்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான் ஆடியில்
அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவேறு மன்னவேறுதான், மன்னவேறு மன்னவேறுதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு செவத்த பெட்டு நூறு வச்சு ஊற வச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பெட்டு நூறு வச்சு ஊற வச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான், ராமர் என்ன தருமர் என்ன மாமா மனசு தங்கந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
செய்தி சொல்ல மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவேறு மன்னவேறுதான், மன்னவேறு மன்னவேறுதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான்.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமா கூட சேர்ந்திருப்பே மதுர வீர பூமி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமா கூட சேர்ந்திருப்பே மதுர வீர பூமி போல. சேலையோட நூடு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான், திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவேறு மன்னவேறுதான், அழகு மன்னவேறு மன்னவேறுதான், அழகு மன்னவேறு மன்னவேறு.
வருதான்.
நன்றி நன்றி நன்றி. காட்டுக்கு காவலுக்கு நான் வந்துட்டேன். என்னை யாரும் கூப்பிடுற மாதிரி கேக்குதுங்க.
கூப்பிடுவாங்கல்ல, கூப்பிடுவாங்கல்ல.
அது சரி,
நீ ரொம்ப அழகா இருக்கல, என் தங்கச்சி அழகா இருக்கும்போது எவனா கூப்பிடாம இருப்பானா?
அது சரி. காட்டுக்கு காவல் வந்துச்சு. அடுத்த காவல் யாரு என்னன்னு பார்ப்போமா?
உலகத்தில் தூக்கல் கலையாதோ, உள்ளத்தில் ஏக்கல் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதில் புலராதோ. தரமே பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீரை குளிக்க வைத்தார். தரமேல் இருக்க வைத்தார் பெண்கள் கண்ணீரை குளிக்க வைத்தார். தரமே பிறக்க வைத்தார். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்ப
வாசகம் உள்ள மேடெங்கோ உன்னழகை நான் காணேன். சித்திரத்தை போல் என்று ஒட்டி வைத்து பார்த்தேனே. இலை தளரும் இளம் தளிரே உனக்கென்ன நான் வாழ்கிறேன். ஓ உனக்கென்ன நான் வாழ்கிறேன்.
மலரே பாடு ராகம் இது.
நிலவே உன்னை சூடுவானமிது.
அரமண கிளி தரகில நடப்பது நடக்குமா நடக்குமா? பனியில வெட்ட வெயில்,
குளு
கிடைக்கும்
பனியில வெட்ட வெயில், வெயில்
கொடுக்குமா
குழு குழு அருகில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே சிலு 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 கண்டு இறங்கி காத்து இங்க அடிக்குமா?
விரும்புமா கிடைக்குமா?
பளிங்கு போலே பொன் வீடு வழியில பள்ளம் வரப்பு மேடு வயலோடு பறந்து போவோம் பாரு.
மேடு
அதிசயமான பெண்ணானே,
நான் புருஷனை தேடி வந்தேனே,
அதிசயமான
அதிசயமான பெண்தானே
நான் புருஷனை தேடி வந்தேனே.
ஆறடி போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்.
எங்கள்.
ஆ ஆ ஆ
ஏய்
மாங்கல்யம் சூடும் மணநாள் வரும், கல்யாண மாலை திருத்தோள் வரும், வாயார வாழ்த்த இந்த ஊர் வரும், ஊர் கோலம் போக மணி தேர் வரும்.
ஆ ஆ
சொல்லியதை போல் என்று சொப்பனங்கள் நான் காடு வந்ததொரு வாழ்வென்று சிந்து கவி கண் பாடும். வடக்கரமோ துணைக்கரமோ வரைந்திடும் தேன் காவியோ, ஓ வரைந்திடும் தேன் காவியோ.
மலரே பாடுராகமே
நிலவே உன்னை சூடுவானவிதி, நிலம் இடம் மாறினாலும் நிழல் நிறம் மாறிடாதே, நினைத்ததே காதல் என்றும் நிஜம் நிறம் மாறிடாதே. இறைவனின் தீர்ப்பு இது, ஓ எவரதை மாற்றுவதே. மலரே தென்றல் பாடும் காணமிது, நிலவே உன்னை சூடுவானமிது.
நிலவே உன்னை தேடி கோலமிது.
மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா வணக்கம். வணக்கம்மா.
நன்றி நன்றி. மங்களம் உண்டாகட்டும். இவ யாரடி வா?
அம்மா என்னை அப்பா வச்சிருக்காருமா, வேலைக்கு வச்சிருக்காரு.
உன்னையவா? ஏன் அப்பாவா?
ஆமா
நீ என்ன பொம்பளையா பூலாந்தேவியா நீ?
ஆமா, இங்க இருங்க.
அம்மா
உங்க அப்பா வச்சிருக்காரா?
இப்படி பொம்பளை வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
அம்மா ஏழுமா, இத்தனை நாள் இவ தான் போய் கொடுத்தாலாம்.
அதானே என்னது
இவ கொடுக்கறது அவருக்கு பத்தலைன்ட்டாரு பால்.
என்னடி? சரி
இன்னைக்கு நான் போய் ஒரு வகுட்டு கொடுத்தேன், போதும்ட்டாரு.
நீ வந்து எச்சப்பு மாடு மாதிரி இருக்க.
நீ எப்போ வாங்கி சாப்பிடுவீல்ல?
அதுதானே. ஏத்தா உன்னை எங்க இருந்து எங்க அப்பா புடிச்சிட்டு வந்தாருங்கிற விஷயம் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்ன என்ன ஏர்வாடி தர்காவில் இருந்தா?
அப்படித்தானே தெரியுது.
அம்மா அப்பா சொன்னார்மா, வானம்பாடி பறவைகளை காணத்தால விரட்டணும்னு சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னார்? அப்பா வந்தாரா?
ஆமா, அப்பா என்கிட்ட வந்தாருன்னா நான் உங்களுக்கு என்ன சின்னத்தாவா?
அப்பா வந்து சொன்னாரா? அதைத்தானே நானும் கேட்கிறேன்.
இல்லை கேட்குறேன்.
அடி அதிலடி பைத்தியக்காரி.
நானா கிழட்டு முண்டையா?
ஏன்னா
ஏய்
பார்க்கும்போது அப்படியா தெரியுது?
நீ முரட்டு பொம்பளைய தவிர கெழட்டு பொம்பளை இல்லை.
பொம்பளைன்னா அடக்க ஒடுக்கமா இருடி.
நீ முரட்டு பொம்பளை.
அதானே நீ ஒண்ணு கிழட்டு இல்ல, முரட்டு பொம்பளை, சரியான முரடி நீ.
அம்மா அவன் சொல்றாம்மா.
கட்டனாலும் கட்ட நாட்டு கட்ட மாதிரி வந்து நிக்கிற.
அம்மா இங்கே வாங்க, பேசிக்கிட்டே இங்கே வாங்க, இங்கே வந்துக்க.
நந்தவனம் சொந்தவனம் என்னடி ரொம்ப புதுமையாக இருக்கு.
ஆமா ஆமா அம்மா அங்கே வாங்க, மழைய ஆத்தா தண்டி.
ஏய் ஏண்டி நான் கேட்கிறேன், என்ன ஒன்று பெருசா இருக்கு ஒன்று சின்னதா இருக்கு,
அது வேற ஒன்றும் இல்லை. அந்த மலை வந்து சின்ன மலை, இது பெரிய மலை.
அது என்ன?
வேற ஒன்றும் இல்லை, அது செய்வன கோளாறு,
அடிப்பை
உலக இயற்கையின்
இயற்கையின் அதிசயம்.
இயற்கை அதுதானடி.
எவன
ஒண்ணு சிறுசாத்த இருக்கு, ஒண்ணு பெருசாத்த இருக்கு மலைகள்.
இல்லை அருணண்ணே, அது சின்னதா இருக்கு காரணம் எனக்கு தெரியும். யாரோ கரண்டிட்டாங்க.
ஏய்
ஏறு, அதுக்கு கீழே பாரு, 2 கப்பு இருக்கு பாரு, 4 கப்பு இருக்கு.
தப்பா
அந்த 2 கப்பு
தண்ணி அடிக்கிறதுக்கு
ஏண்டி நீங்க அதுலயே தான் இருப்பீங்களா?
ரெண்டு கப்பு குண்டி அழுவுறதுக்கு.
என்ன பேசிட்டு நந்தவனம் வந்துட்டு, நந்தவனம் இது நமக்கு சொந்தவனம்.
ஆமா அவ சொல்றாமா, நம்ம சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
என்னது கூடி இருக்கோம்?
வாடி இந்த அருவியில போய் எல்லா துணியும் அவுத்து போட்டு பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி
என்னடி சொல்றீங்க?
தண்ணிக்குள்ள தொட்டு பிடிச்சி விளையாடுவோன்றாமா.
அப்படி இவ சொன்னாளா?
அப்புறம் வாடி ரெண்டு பேரும் போய் விளையாடுவோன்றாமா.
ஏய் சீ,
ஏடி நீ அப்படி சொன்னியா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்படின்னா என்னன்னு
அப்படிப்பட்ட வரல, நீ தான் இந்த பிள்ளைய கெடுத்து புட்ட நீ.
இல்லம்மா, இவன் சொன்னா அப்பா அப்பா வச்சு விளையாடுவோன்றாமா. நான் அப்பாவா இருக்கோம், இவன் அம்மாவா இருக்குவான். பிள்ளை யாரை வச்சுக்கிறது? வள்ளி அம்மா வச்சுக்கிறோன்றாமா.
அப்படியா?
நான் தொட்டி கிழிஞ்சிருன்னு சொல்லிட்டு சிமெண்ட் தொட்டியை கட்டி தண்ணியை ஊற்றி மூடியை போட்டு ரெப்பி விட்டு அம்மா தூக்கி உள்ள விட்டு மூடி விட்டுருன்றான்.
யாரு இவளா அப்படி நீ சொன்னியா?
ஆ
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு பெருமையா சொல்ற பிள்ளைக்கு இவ தானே சொன்னா, இந்த பிள்ளைக்கு இந்த மாலையை பரிசாக கொடுக்க போறேன்.
ஆ ஆ ஆ அம்மா அம்மா எனக்கு கொடுங்க, நானே சொன்னேன்.
உடனே பைத்தியக்காரி, எல்லா வேலையும் ஓ வேலைங்கிறது எனக்கு தெரியும்.
அம்மா முதல்ல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க.
ஐயா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா?
எப்போ பார்த்தாலும் புருஷன் புருஷன் தெரிஞ்சு அலையிறாம்மா.
ஏ அவ புருஷன் புருஷன் அலைகிறாளா?
ஆ
அவ அப்படி ஒன்றும் அலையில, ஒண்ணு பக்கத்துல தானே இப்படி தெரியுது.
அம்மா எனக்கு கல்யாணம் வேணாமா, கல்யாணம் வேணாமா.
ஏத்தா ஏன் அழுகிற?
அவங்க வாட்டு கட்டிட்டு போய் மாட்டா மாட்டா குத்து வாங்கிக்கம்மா.
அதுதானே உனக்கு பிடிக்கும்.
நீ எப்படி அப்பத்தான் குத்துவியா? போய் தூங்கிடுற.
ஏண்டி உன்னை
டேய் ஒரு வாய்ப்பு
கொண்டு போய் குடும்பத்துல குத்து விளக்கு ஏத்த சொன்ன,
பாடுறமா
ஆ
அப்படி தேனி ஏத்திருவேன்.
அண்ணனை சொல்றா பாரு.
பொதுவாக நம்மளை கொண்டு போய் ஒரு பெண்ணாக திருமணம், ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொண்டு போன உடனே அங்கே மொதல் ஏற்றக்கூடியது என்ன அப்படின்னா குத்து விளக்கு தான் ஏற்ற சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குத்து விளக்கு ஏற்றும் போது என்ன செய்யணும்? மொத எண்ணெய், அடுத்து திரி, அடுத்து தீ.
எண்ணெய் சரி, அடுத்து தீ.
அப்போ எண்ணெய் திரி தீ. பொதுவாக சொல்ல எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ. பொதுவாக நான் என்ன பண்ணேன்னு ஏது பண்ணேன், நான் வந்து அப்பா வீட்டில் இருக்கிற நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் இந்த குடும்பத்துக்கு நான் வந்துட்டேன், என்ன வந்துட்டு அப்படின்னா என்னையும் நானே திருத்திக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த குத்து விளக்க தீபத்தை ஏத்தக்கூடிய காரணமே.
என்னைய நானே.
புரியுதா?
சரிம்மா, இந்த முறுக்கும் அதிரசம் ஏன் கொடுக்குறா அது உங்களுக்கு தெரியுமா?
அது ஏண்டி
வேற ஒன்றும் இல்லை, வர்ற பிள்ளைக்கு முதல் முறுக்கும் அதிரசம் எத்தனையோ பலகாரம் இருக்குது, அதெல்லாம் கொடுக்காம ஏன் முறுக்கும் அதிரசத்தையும் கொடுத்துட்றாங்க?
ஏன் கொடுக்குறாங்க?
இந்த அதிரசத்தை கொடுக்குறது ஏன் தெரியுமா? அதிரசம் செய்யறதுக்கு பார்த்தா அரிசி மாவு வெல்லம் இதெல்லாம் போட்டு பக்குவமாக இடித்து பாகுலாம் செஞ்சு அதை வந்து பக்குவமாக பண்ணி கொடுக்குறாங்க.
பக்குவம். ஆமா, பக்குவம் பண்ணணும்.
அது மாதிரி என் மக தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இருக்கும், அந்த மகளை அனுப்பி வைக்கிறோம். இந்த அதிரசத்தை நாங்கள் எப்படி பக்குவமாக செஞ்சுருக்கோமோ அது மாதிரி என் பிள்ளைய பக்குவமாக செஞ்சு பத்திரமா பார்த்துக்குங்கப்பா அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறதுக்கு தான் அதிரசத்தை கொடுத்துட்றாங்க.
அடே அப்பா, என்னடி ஒரு அறிவு.
இந்த முறுக்கை எதுக்கு கொடுத்துட்றாங்க தெரியுமா?
எதுக்கு?
ஏதாவது ஏடா கூடமா செஞ்சேன்னா இந்த முறுக்கை போட்டு நொறுக்குற மாதிரி நொறுக்கி போடாம என் மகளை கொஞ்சம் பக்குவமாக பார்த்து வச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு முறுக்கையும் கொடுத்து அனுப்பிவிட்றாங்க.
செஞ்சா
அடே இப்போ அறிவுக்கு என்னடி இப்படி சாப்பிடுற?
ஆமாம், நான் வைட்டமின் பி சாப்பிட்றேம்மா.
கிளை கிளைய பிரியுது. அதனால நந்தவனத்தை பார்த்த உடனே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ
உனக்கு எப்படி இருக்கு? உனக்கு எப்படித்தான் இருக்கு?
உண்மையாலுமே சொல்கிறேம்மா, இவளுக்கு இருக்க மாதிரி எனக்கு இருந்துச்சு.
என்ன செய்வ?
நான் ஒரு ஊருக்கா போய் சம்பாதிக்கணும். இந்த துத்தாக்குடியில் படுத்துக்கிட்டே சம்பாதிக்க.
ஏய் Thuthakkudi மக்கள் ரொம்ப நல்லவங்க தெரியுமா?
ஏய்
நீங்கள் வேற தூத்துக்குடியை பக்கத்து போயிடாதீங்க.
Thuthakkudi நீ ஏன்டி என்னைய போடுறேன்னா உண்மைக்குமே நான் அப்படித்தான் நினைச்சேன் நான்.
இவ தூத்துக்குடியை பக்கத்து போயிட்டு தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போட்டு குத்துனா.
அதனால பார்த்த உடனே எப்படி தெரியுமா இருக்கு சொல்லவா?
சோ
நினைத்தேன் வந்தால் 100 வயதில், கேட்டேன் தந்தால் ஆசை மனதில்.
நினைத்தே வந்தான் ஒரு வயது,
கேட்டேன் தந்தால் ஆசை மனதில். 100 நிலாவே ஒரு நிலவாகி பாவை இன்று
ஆயிரம் மலரே ஒரு மலராகி பார்வையில்
கண்மீனாக மானாக நின்றாடவோ,
நீராட மானாட நின்றாடவோ.
மாலை நேரம் வந்து உறவாடவோ, மாலை நேரம் வந்து உறவாடவோ. நினைத்தேன் வந்தால் 100 நிலவு, கேட்டேன் வந்தால்.
கேட்டீர் தந்தான்.
நினை கண்ணாடி கண்ணம் கண்டு மலர் கல்லூரும் கிண்ணம் கொண்டு, நீனை கண்ணாடி கண்ணம் கண்டு மலர் கல்லூரும் கிண்ணம் கொண்டு, அதை சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடு பாய்கின்ற சொர்க்கம் வா.
ஓ ஓ ஆ
அதை சிந்தாமல் கொள்ளாமல்
கொள்ளாமல் பக்கமா
அன்பு தேனோடு பாய்கின்ற சொர்க்கம் வா.
மன்னன் தோளோடு அள்ளி கொஞ்சம் அவன் தேரோடு பின்னல் செல்ல உன்னை நெஞ்சென்று மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொன்று முன்னாக கண்ணித்தேன்.
ஓ
நினைத்தேன் வந்தால் கேட்டேன்
கேட்டேன் தந்தால் ஆசை வயது.
இடை மேலாடை மூடிக்கொள்ள அவள் நூலாடை செல்ல செல்ல, இடை மேலாடை மூடிக்கொள்ள
ஓ ஓ ஓ
அவள் நூலாடை செல்ல செல்ல, சின்ன பூமேனி காணாத கண்ணண்ணா சொல்லி தீராத எங்கள் என்னண்ணா, பூமேனி காணாத சொல்லி தீராத இன்பங்கள் என்னண்ணா.
ஓ
நினைத்தேன் வந்தால்
கேட்டேன் ஆசை வயது.
கேட்டேன் வந்தால் நூறு நிலாவே ஒரு நிலவாகி பாவை என்று
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவையில்டு
கண்மீனாக மானாக நின்றாடவோ
நீராட மானாட நின்றாடவோ.
மாலை நேரம் வந்து உறவாடவோ, மாலை நேரம் வந்து உறவாடவோ.
ஓ
ஐயா ஐயா.
பறவை
பறவைகள் வந்துருச்சு. அப்பா என்ன சொன்னார்?
அப்பா கண்ணு கருத்துமா காவல் பட சொல்லிருக்காரு.
வானம் பாடி வரும் பறவையே இடையே காணத்தால் விரட்டு சொன்னார்.
வானம்பாடி பறவைகளை காணத்தால விரட்டுங்க. ஆமா, எப்படி
ஒரே விரட்டு விரட்டலாமா? அலலோ அலலோ அலலோம் சோ அலோலமே சோ.
ஆனாலோ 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 சோ ஆனாலமே.
அருணண்ணே, உங்க வசனத்துல ஒண்ணு குறை இருக்கு.
ஏன்
குறை உண்டு.
என்ன
இதுல குறை இருக்கா?
ஆமாண்ணே,
என்னடி சொல்ற? என்னை பத்தி சொல்றியடி?
வள்ளியம்மா ஒண்ணு செய்யலை பாத்தீங்களா?
என்ன அவங்க நல்லா பாடுறாங்களே.
ஏண்டி என்ன இழுக்கிற?
நல்லா பாடுறாங்க. பறவையை விரட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆடிக்கிட்டே விரட்டுவாங்கல்ல.
அப்பா சொல்லியிருக்காருல.
அண்ணி, எனக்கு அண்ணி
அண்ணேன்னு சொன்னா அன்னைக்கே முடிஞ்சு போயிடும்.
அண்ணி
மாமா மாமா, வள்ளியம்மா ஆட சொல்லுங்க.
என்னடி அவங்களுக்கு பாட தெரியுமே தவிர ஆட தெரியாது.
ஏன் அவங்களுக்கு என்ன கால் இல்லையா?
ஏய் ஏய்
காலில் புண்ணு, ஆணி.
எப்ப சுளுக்கு? ஆட தெரியாத சிலுக்குக்கு காலில் சுளுக்கு.
பைத்தியக்கார என்னடி நீ சொல்ற?
அம்மா நீங்க இந்த இடத்துல ஆடணும்.
மக்கள் இங்க வந்து வள்ளி ஆடி பார்க்க கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு
இல்லை. நல்லா கை தட்டுங்க, அம்மா ஆடட்டும். போடு.
ஓட்டு அதிகமா இருக்கு.
ஏண்டி இந்த வேலை தான் பார்க்காதுன்னு சொல்றது.
பாத்தீங்களாம்மா? கிளப்புங்க கிளப்புங்க.
என்னடி அது?
வள்ளி வரல ஆடுவாங்களா? நல்லா ஆடுவாங்களா?
பாடி சூப்பரா என்ன
ரசிக்கிற அளவுக்கு ஆடுவாங்களா?
அண்ணன் சொல்ற மாதிரி பாடத்தான் தெரியும், ஆட தெரியாது.
பிடிச்சி விட்டியா? ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி காலையெல்லாம் தூக்க மாட்டோம்.
காலை தூக்குறதுன்னு நீ வந்திருக்க.
அதானே காலை கிளப்போட நீ வந்து கிளப்புங்க.
நேராச்சுல்ல. தில்லே புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா. பார்த்தாலே பார்த்த நடி புள்ளருங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளருங்குமா, பார்த்தாலே பார்த்த நடி புள்ளருங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா, தில்லே புள்ளருங்குமா.
போடு போடு, அப்படியே.
ஊருக்குமே பிறந்த புள்ளருங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளருங்குமா, ஊருக்குமே பிறந்த புள்ளருங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளருங்குமா, ஊருக்குமே பிறந்த புள்ளருங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளருங்குமா. இல்லை இல்லை இல்லை. ஊஞ்சா மரத்தடிகள் புள்ளருங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளருங்குமா, ஊஞ்சா மரத்தடிகள் புள்ளருங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளருங்குமா, ஊஞ்சா மரத்தடிகள் புள்ளருங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளருங்குமா. இல்லை இல்லை இல்லை
தில்லுமா
இல்லை இல்லை இல்லை.
ஏங்குமா.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி இருக்கு.
ஏடி ஒரு பறவைகளும் போக மாட்டேங்குது.
அம்பிட்டு ஞான பறவைமா, அம்பிட்டு கொடுக்குற காசு இவங்கெல்லாம் வாங்குறது செல்லுமா செல்லாதான்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஊன பறவைகள் அப்படியா?
ஆமாம்,
பரவாயில்ல. எப்படின்னா செல்லாட்டினாலும் கூட நம்ம தெய்வத்துக்காக ஆடிட்டு போவோம்.
வேற வர வேணா எந்திரிச்சு போயிருக்கோம்.
சரி,
இன்னுமே நம்ம மேலே சந்தேகமாக இருக்குது, நாடகம் முடிகிற வரைக்கும் நடத்துவாங்களா இல்லை பாதியில் கிளப்பிடுவாங்களான்னு.
அப்படியா?
ஆமாம், இது வந்து வேள்விமலை சார் யாகம் பண்ணுறது.
சரி பரவாயில்ல. இது என்ன இடம்? வேள்வி என்றால் யாகம் யார் செய்வார்கள்?
முனிவேர்கள், முனிவர்கள்.
முனி வேற. முனிவர்கள் வந்து தவ ரிஷிகள் வந்து யாகம் செய்யக்கூடிய இடம்.
ஆமாம்,
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்து விட்டால்
வந்துவிட்டு அவங்க காலில் விழுந்து செருப்பை கலாண்டு வைக்கிறோம்.
பைத்தக்கரை வணங்க வேண்டும்.
வணங்கணுமா?
வணங்கின பிறகு என்னை அழைக்க வேண்டும்.
சரி.
காரணம் எப்படின்னா இன்னொரு வரைக்கும் நடந்தது பூரா இல்லை விளையாட்டு காரியம்.
ஆ, ஆமாம், வினயம்னா சூனியம்.
இதுக்கு மேல் வரப்போறது வினயம் சூனியம்மா. ரொம்ப அதாவது சர்வ சாக்கிரதையா நின்று பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இனிமேல் தான் தெரியும் என்னன்னு.
போகலாமா?
ஆமாம்.
சோ சோ.
ஐயா,
ஏய் எங்க போற?
நான் தூங்க போகிறேன், நீ வர்றியா?
ஏ அந்த உடம்ப வச்சுக்கிட்டு நீ தூங்கலாமா?
நீயே தூங்கும்போது நான் தூங்கக்கூடாதா?
ஏய் என்னை கணக்க சேர்க்காத.
ஆனால் இன்னமும் யூத்தாவே இருக்கே, என்ன காரணம்? என்ன சாப்பிட்ற நீ?
ஏய் போடி அங்கிட்டு. சரி போ.
சரி, ஐத்தான் வரவா?
ஆ ஐத்தானா?
ஆமாம், உனக்கு சங்கத்தில் தனியாக ஒரு ரூம் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஆஹா, அகண்ட காவேரி.